விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலனில் ஒரு கிரகத்துடைய ஆசீர்வாதம் முழுமையாக இருக்குது. ஒரு கிரகத்துடைய ஆசீர்வாதம். வேலை பளு அதிகரிக்கும், வேலை அதிகரிக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்களை கவனமாக போகணும், கவனமாக வரணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப யோசித்து, ஆழ்ந்த சிந்தனை யோசித்து சில விஷயங்கள் செய்யணும். அப்போ தான் நல்லது. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடக்கூடாது. அடுத்ததாக குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள், குடும்பத்தில் நெருக்கம், குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்கள்லாம் வருவாங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் சுப பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும், நல்ல சுபமாக இருக்கும். அரசியல், காவல்துறை தொடர்பு இது எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். காதல் உறவில் நம்பிக்கையோட நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். திருமணத்திற்கான நிலை அப்படிங்கிறது நல்லா உயரும். திருமண நிலை, திருமணம் செய்யணும், திருமணம், மறுமணம், மறுமணத்திற்கு மறுமணம் எல்லாமே உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணினீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். செஞ்ச தப்பே திரும்ப செய்யாதீங்க, பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா சில பேருக்கு அந்த ஒரு அம்சம் உண்டு. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியெல்லாம் இருக்குது. அதாவது இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறோம், அது ஒரு தப்பாக ஆகிடுச்சு, விவாகரத்து ஆகிடுச்சு, திரும்ப நம்ம கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கா, நம்ம செய்யலாமா, செஞ்சால் சரியாக இருக்குமா அப்படிங்கிறத யோசித்து பண்ணுங்கள். பின்னாடி கஷ்டப்படாதீங்க. நம்பிக்கையுடன் சில விஷயங்கள் செய்தால் நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் நிறைய புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். அதே போல் வழக்குகள் வழிவகை காணும். அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். குளிர்பானங்களை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பழைய குற்றங்களை பிறரிடம் ஒப்புக்கொள்ள வேண்டாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எடுத்தோடனே நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன்டா, நான் இந்த பண்ணிட்டேன்டா, அதை பண்ணிட்டேன்டா, இதை பண்ணிட்டேன்னா நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் கூட உங்களுடைய பழைய தவறுகளை யாருக்கிட்டேயும் போய் ஒப்புக்கொள்ள வேண்டாம். நீங்களாக போய் வாயை திறந்து தப்பு செஞ்சிட்டீங்க, ஏதோ அதுக்கு பிராயச்சித்தமாக தேடணுமே தவிர நண்பர்கள்கிட்டயோ மற்றவங்கக்கிட்டேயோ சொல்லிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதே போல் அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான், ஆஞ்சநேயர்லாம் அதிர்ஷ்ட தெய்வமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது 9ஆம் எண் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடர்பான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறது கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்பந்தமான விஷயங்களில் கவனத்துடன் செயல்படவும். பண விஷயத்துலலாம் கெட்டிக்காரத்தனமாக இருங்க. அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ அதாவது பூராட நட்சத்திரம், சில நட்சத்திரங்கள்லாம் இருக்கும். இப்போது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சில ராசிகள்லாம் வருது இல்லையா? அது இப்போது ஒரு சில ராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ விருச்சக ராசியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரிலேஷன்ஷிப் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசியுடைய ஒரு சில ரிலேஷன்ஷிப் சில பேருக்கு வந்துடும். விருச்சிக ராசியில் இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு நண்பர்கள், தனுசு ராசி நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறையா வரும். ஸோ இப்படியெல்லாம் சில விஷயங்கள்லாம் வரும். அதனால் அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சில நட்சத்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. திருடு சம்மந்தப்பட்டது, திருடு போகுதலோ, பண விஷயமோ, பொருள் விஷயத்துலையோ கவனமாக இருக்கணும். சூழ்ச்சி, கலகம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணி உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. உறவினர்கள் வீட்டுக்கு வருவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. அதாவது சொல்லாத விஷயத்தை சொன்னேன், செய்யாத விஷயத்தை செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் கோபம் வராது? அந்த விஷயம்லாம் நடக்கும். ஸோ கவனமாக இருங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். யாரையும் நம்பாதீங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, கரெக்டாக பார்த்துக்கோங்க. சில பேர் நம்பி நம்பி தான் இன்றைக்கி சில பேரை விட்டுட்டு தவிக்கிறோம். சில பேரை விட்டுட்டு தவிக்கிறோம். உண்டா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஏன்னா இன்றைக்கி எல்லாரையும் நம்பி நம்பி தான் இன்றைக்கி மோசம் போய் தான் இன்றைக்கி நிராகதியாக சமயத்தில் நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பெரியோர்கள் உடல்நலத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். பெரியோர்கள்லாம், பெண்களாக இருக்கக்கூடிய மிக முதியோர்கள்லாம் ரொம்ப உடல்நிலையில் ரொம்ப கவனமாக செலுத்துங்க. உடல்நிலையை பார்த்துக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க, கவனமாக இருங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 78% வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ கவலை இல்லாமல் அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலைகள் வரும். சுபம், வாழ்க வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 200% நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு, சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன்.
அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துன்றது. உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.